ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக. உன்னத பேராற்றலே உயர் சித்த மகா ஆற்றலே போற்றி போற்றி என அகத்தியத்தை ஜெகத்தியத்தை இறை மகா சபை கொடுத்து அமர்ந்த இறை மகா நூல் கொடுத்து மகிழ்கின்ற அற்புதமான பெருமகா சித்தன் திருவடி பணிந்து பேராற்றல்களை உணர்ந்து ஒருங்கிணைந்து ஓர் ஆற்றலாய் உயர் பிரபஞ்ச ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற சிவம் அமர்ந்த சிவசபையிலே, சிவமகா சித்த சபையிலே, உயர் உன்னத சபையிலே உயர் நிகழ்வுகள் நடந்தேறி வருகின்ற அற்புதமான நாளைய தினத்தை கூட கணிக்கின்ற, நாளைய தினத்திற்கு கூட வடிவமைக்கின்ற அற்புதமான வல்லமையை கொண்ட கால தேவன் அமர்ந்த அற்புத சபைதனிலே ஆணைக்கு கட்டுப்பட்டு, சிவ ஆணைக்கு கட்டுப்பட்டு, உயர் ஆணைக்கு கட்டுப்பட்டு, உத்தம ஆணைக்கு கட்டுப்பட்டு கணங்களெல்லாம் செயல்பட்டு அற்புதமாக தன் பணி ஆற்றுகின்ற உயர்வான தலத்திலே இருந்து, உன்னத பீடத்திலே இருந்து தவமுனியாய் சிவமுனியாய் சிவப்பேராற்றலாய் அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தை திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர் கணங்களெல்லாம் உடன் வர, உத்தம கணங்களெல்லாம் உரம் வர உடன் வர, சித்த சிவ சிவசபையின் அத்தகைய வன கணங்களெல்லாம் உடன் வர, வல்லமையான மகாசபையின் அத்துணை நிலைகளும் அகத்தியத்தின் இணைந்து வர அடி எடுத்து அற்புதமாக ஒவ்வொரு அடியும் களியின் மேல் வைக்கின்ற அடியாக, அழியா நிலையிலே அழிவை ஏற்படுத்துகின்ற அடியாக, அதி உன்னத உயர் நிலையை உத்தம நிலையை ஏற்படுத்துகின்ற அடியாக, அது ஏகனின் அடியாக அநேக அடியாக இருந்து அத்தகைய திருவடியை வருக வருக என உயர் திருவடி கொண்டவனே வருக, உன்னத பயணத்தை காண்பித்து வழி நடத்தி சொல்கின்ற அற்புதமான ஆசானே வருக வருக என மங்களநாத ஒளிகளுக்குள்ளே அகத்திய பேராற்றலை பெரும் கருணை வடிவத்தை உயர் உன்னத உயர் மாற்றம் நிகழ்த்த வந்தவன் திருவடி பணிகிறோம், திருத்தாள் பணிகிறோம். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம்.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. நாதன் நாமம் நம சிவாயவே. சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நட்டுணையாவது நம சிவாயவே. அகத்தியம் வருகவே, அருட்பெருங்கருணை வருகவே, அருட்பெருஞ்சோதி வருகவே, அமுதுண்ண வருகவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அகத்தீஸ்வரா அமுதுண்ண வருக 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 வருக.
கலியுக தேவ சித்த சபை என்னும் நாமம் துவங்கி அகத்தியர் மானிட சேவை சங்கம் என்னும் அற்புதமான பேராற்றல் கொண்ட இயக்க நிலையோடு ஒன்றாக இணைத்து மெருகேற்றப்பட்ட தவநிலையால் சிவப்பயண நிலையால் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்னும் நாமத்தினை தாங்கி அதி ஆதி இறை ஞான பல்லக்கினை இயக்கி வரும் சிவமகா வாலைச்சித்தன் என்னும் இறை சபை ஆசானுக்கு நல் ஆசி வழங்கி அவன் இயக்கும் இறை ஞான பல்லக்கினில் ஒன்றாக அமர்ந்து நல் யுகமாற்ற நிகழ்விற்கு ஈரேழு பதினாலு லோகங்களுக்கும் பயணம் செய்கின்ற அற்புதமான அவன் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் ஆசி வழங்கி அழைத்த கணம் ஆற்றல் கொண்டு நாம வழி நிலைகளால் அழைத்த கணம் சிவமகா வாலைச்சித்தன் இரைச்சலிட்டு சிவ கூச்சலிட்டு அழைக்கின்ற அற்புதமான அழைப்பின் சூட்சமமாய் எமை நாம வழிகளால் அழைத்த சீடனுக்கு ஆசி வழங்கி இதுவே அவன் உரைத்தான் அல்லவா சஷ்டி கவசம். அதனால் பலன் என்ன பயன் என்ன? யாம் அகமகிழ்கின்றோம் சிவத்தின் உள்ளிருந்து சிவம் எமக்குள்ளிருந்து. நற்றுணையாவது நமச்சிவாயமே, நல் துணை நமச்சிவாயம் மட்டுமே என்னும் அற்புத தத்துவத்தினை உலகோர்க்கு பறைசாற்றும் நாமவழி பாடல்கள் போல் அற்புதமாக அப்பாடல் வரிகளை உச்சரிக்கின்ற பொழுது சிவம் நற்றுணையாய் அமர்கின்றார் என்னும் சொல்லை உச்சநிலை ஆசியாக வழங்கி அகத்தியன் எழுகின்றோம் அகமகிழ்வோடு உணவருந்த சீடர்களோடு சித்தனோடு.
ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகத்தீசாய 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 நமக.
நிலையாய் அகத்தியனோடு யாவரும் அமர்ந்து உணவருந்த அகத்தியன் யாம் அருள் கட்டளை ஆசியாக வழங்குகின்றோம்.
அகத்தியன் கண்டுணர்ந்த பிரபஞ்ச மகாசபை, அகத்தியன் உணர்ந்து கண்ட பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை. இச்சபைதனில் இணையோடு துணையாய் உணவருந்த சிவதேவ கணங்களெல்லாம் ஒன்றாக வந்தமர அகத்தியன் யாம் நல்லருள் வினவி நல்லருள் நிலையோடு வினவி கணங்கள் யாவும் உணவருந்துகின்ற பொழுது அற்புதமாக அவரவர்கள் இணை அமர்ந்து ஒவ்வொரு கணங்களும் உணவருந்தும் ஆற்றல் பெற்ற அற்புத நிலை நடைபெறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். நற்திதி பெருவிழாவில் அவரவர்கள் குலதெய்வம் ஒன்றாக வந்தமர்ந்து உணவருந்துகின்றன என்னும் சூட்சமத்தினை அகத்தியன் உரைத்து தொடங்குகின்றோம் உணவருந்தும் நிகழ்வை.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவம் கொடுத்த கொடைதனை சிவத்திற்கு அருள் திரு தான கொடையாக வழங்கும் அற்புத சிவமகா வாலை சித்த சபை ஆசானுக்கு அகத்தியன் நல் அன்ன தான நிலை ஆசிதனை வழங்கி அற்புதம் நிகழும் சபை, அதிசயம் அபூர்வம் நிகழ்த்தும் சபை, இணைந்து பயணப்படுவோர்களின் இகலோகத்தில் அபூர்வங்கள் நிறைவேறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி ஆற்றல் கொண்டு சிவத்தின் திருவடியில் சமர்ப்பித்து உண்ணுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்த லூசு பையன் இலையை கிழிச்சிட்டான்டா.
என்ன கிழிஞ்சோச்சா?
எவனோ பூந்து ஊர்ல இலையை கிழிச்சிட்டான்.
என்னது?
எவனோ பூந்து இலை இலைய கிழிச்சிட்டாங்க.
ஓம் அகத்தீசாய நமக.
என்னது?
அந்த சுட வச்சிருக்கிறது இருக்குல்ல, தாத்தா கொடுக்க சாம்பாரா ரசம் உங்களுக்கு?
வேணாம்.
கொஞ்சம்
அகத்தி பெருமான்.
ம். ம்.
அந்த அருண் அருண் நினைக்கிறேன் டிஃபன் பாக்ஸ் சொல்லி சாப்பிட்டு.
பாயசமா ரசமா?
உண்டு இருக்கு. பாயசம் ஊத்தல எனக்கு. பாயசம் இருக்கு, பாயசம் இருக்கு. இருங்க இருங்க, பாயசம் இருக்கு. என்ன என்ன இருங்க, அப்படியே டம்ளர்ல வைங்க. வைக்கலையா?
அவனை சாப்பிட சொல்லு.
சரி சரி, நல்ல வேலை. அருண்
நீ சாப்பிடு. ஏ அருணை சாப்பிடு.
அருண் உட்கார், சாப்பிடு சாப்பிடு.
அவங்களோட பரவாயில்ல.
நல்ல வேலை.
அகத்தீசாய நமக. அருண் நிற்கா வந்து உட்காரு. யார் யார் சாப்பாடு பண்ணணும்னு நிற்கோ. இது உட்காருங்க என்ன. ஏ அருண் உடனே தான் சாப்பிடு. இந்த இடம் இப்போ இல்லை சாப்பாடு வாங்கிட்டு போயிரு. டிஃபன் பாக்ஸ் இங்கே தானே இருக்குது. உட்காரு. அகத்தீசாய நமக.
நற்சஷ்டி திதி துவங்கும் வேலை பிரம்ம முகூர்த்த வேலை கடந்து பல்நாளிகை கடந்து துவங்கிய பொழுது ஏற்றம் கொண்டு அப்பிரம்ம வேலைதனில் திதி அன்று பிரம்ம வேலைதனில் திதி அன்றி பூஜை நிகழ்த்துவது எவ்வாறு அத்திதியை மாற்றிக் கொடுக்கும் அற்புதமான அனுமதிதனை அகத்தியனிடம் வினவி, ஆசான் அகத்தியனிடம் வினவி, சிவத்தின் ஆற்றலால் சிவசூட்சம நூலின் ஆற்றலால் அது நடைபெறும் வேளை எவ்வேளை என்றுரைத்த பொழுது திதி நிறைவடைந்து சச்சங்க நிகழ்வு நடைபெற உச்சிதமில்லை என்று அகத்தியன் சிவத்திடம் வேண்டி வணங்கி சஷ்டி திதி பெருவிழாவினை மாற்றியமைத்து திதி நடவா நிலையிலும் இகலோகத்தில் கலியுகத்தில் திதி நடவா நிலையிலும் சஷ்டி திதிதனை மாற்றி அமைக்கும் சபைதனிலிருந்து சஷ்டி திதிதனை மாற்றி அமைக்கும் சபைதனிலிருந்து வணங்கி வாழ்த்தி சரணாகதியோடு நிற்போருடைய விதி கதிதனை மாற்றும் சபை என்று அகத்தியன் உரைத்தெழுகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.